Mahanadhi சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த காவேரிக்கு எதுக்கு இந்த வேலைன்னு தெரியல. நேராக ஜெயிலில் போய் பசுபதியை வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. பஞ்சு டைலாக்லாம் பேசிக்கிட்டு பசுபதி காவேரி பேசுகிறத பார்த்துட்டு இன்னும் கோபம் அதிகமாகி, நான் வெளியில் வந்து உன் குடும்பத்தையே என்ன செய்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மிரட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ பின்னாடி பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுக்காகவே இப்போ இந்த காட்சிகளெல்லாம் நம்மக்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கங்கா காவேரி வீட்டுக்கு வந்த உடனே நீ எதுக்காக கொடைக்கானல் போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை, இந்த கேஸுக்காக அலைஞ்சு அலைஞ்சு ரொம்ப டயர்டாகிடுச்சு, அதனால் ரெஸ்ட் எடுக்கலான்னு தான் கொடைக்கானலுக்கு போகிறேன் அப்படின்னு காவேரி அவங்க அக்கா கிட்டேயே போய் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் நம்ம விஜய் காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாப்புல. ஆனால் காவேரி ஃபோனே எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. கங்கா கூட பார்த்துட்டு நான் வேணா வெளியில் போகிறேன் நீ பேசு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் காவேரி இல்லை இல்லை அப்படின்றாங்க. ஸோ நம்ம விஜய் ஃபோன் பண்ணி பண்ணி பார்க்குறாரு, எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த பக்கம் nivin பயங்கர கோவத்தோட யமுனாவை வீட்டை விட்டு வெளியில் துரத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக அங்கே குமரன் வராப்புல. குமரனை வர வச்சதே யமுனா தான். முன்கூட்டியே இதுதான் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சு தான் யமுனாவே வர வச்சிருக்காளவட்டுக்கு. அதுக்கப்புறம் nivin வந்ததுக்கப்புறம் குமரன் வந்ததுக்கப்புறம் நிவினை தனியாக அழைச்சிட்டு போயிட்டு எப்படியோ பேசி சமாதானப்படுத்திடுறாங்க. நிவினும் குமரனும் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம விஜய் நம்ம குமரனுக்கு ஃபோன் பண்ணி காவேரி கிட்ட ஃபோன் கொடுக்க சொல்கிறாப்புல. ஆனால் இப்போ குமரன் தான் nivin வீட்டில் இருக்கிறாப்புல. நம்ம குமரன் காவேரி கொடைக்கானலுக்கு போகிற விஷயத்தையும் விஜய் கிட்ட சொல்லிடுறாப்புல. ஓ அப்படியா, ஏதாச்சும் எனக்கு ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் வைக்கிறாளாட்டுக்கு அப்படின்னு நம்ம விஜயும் அப்படியே மாற்றி பேசுகிறாப்புல. ஸோ அதையே தான் நம்ம குமரன் nivin கிட்ட சொல்லி நம்ம காவேரி கொடைக்கானல் போகிறா, விஜய்க்காக ஏதோ ஸ்பெஷலாக பண்ண போகிறாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் விஜயோட வீட்டை காமிக்கிறாங்க. அங்கே நம்ம விஜயோட சித்தப்பா அன்புவும் சித்தியும் அங்கே வராங்க. அதை பார்த்த உடனே விஜயோட தாத்தாவுக்கு பயங்கரமாக கோபம் வருது. ஸோ உன்னைய விஜய் மட்டும் பார்த்தானா என்ன நடக்கும்னு தெரியாது, ஒழுங்கு மரியாதையாக வெளியில் போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, நான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. பொறுத்திருந்து பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.